10 இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச். உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
Chanakyaa வின் அதிரடி நிகழ்ச்சி உரைவீச்சு. இந்திய பொருளாதாரம் தானாக வளர்ந்ததா, அரசின் முயற்சியா? டாக்டர் ஆர் வைத்தியநாதன் முழங்குகிறார். ஜூலை 20 சனிக்கிழமை இரவு சரியாக 7 மணிக்கு சர்தார் வல்லபாய் பட்டேல் ஆடிட்டோரியம், பீளமேடு, கோயம்புத்தூர்.
பயங்கரவாத அமைப்பான அல் கொய்தாவின் மூத்த தலைவரும் ஒசாமா பின் லேடனின் நெருங்கிய கூட்டாளியுமான அமீன் உல் ஹக் என்பவரை பாகிஸ்தான் பயங்கரவாத தடுப்பு போலீசார் கைது செய்தனர். பாகிஸ்தானில் சமீப காலமாக பயங்கரவாதிகளின் தாக்குதல் அதிகரித்து வருகிறது. இதனால் சட்டம் ஒழுங்கு பெருமளவில் பாதிக்கப்படுகிறது. எனவே பயங்கரவாதத்தை ஒழிக்க அந்நாட்டு அரசு பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறது. இந்த சூழலில் பாகிஸ்தானின் பஞ்சாப் மாகாணத்தின் சாராய் ஆலம்கீர் நகரில் பயங்கரவாதிகள் நடமாட்டம் இருப்பதாக பயங்கரவாத தடுப்பு போலீசாருக்கு தகவல் கிடைத்தது. அதன் பேரில் அந்த பகுதியை சுற்றி வளைத்த போலீசார் அங்கு பதுங்கியிருந்து சதி திட்டங்கள் தீட்டி வந்த அல் கொய்தாவைச் சேர்ந்த அமீன் உல்ஹக் என்பவரை கைது செய்தனர். இவர் ஐநாவின் பாதுகாப்பு கவுன்சிலால் தேடப்படும் பயங்கரவாதி என 2021இல் அறிவிக்கப்பட்டவர். அது தவிர 1996ஆம் ஆண்டு முதல் அல் கொய்தா பயங்கரவாத அமைப்பின் முன்னாள் தலைவர் மறைந்த ஒசாமா பின் லேடனின் நெருங்கிய கூட்டாளியாக வலம் வந்தவர் என்பதையும் பாகிஸ்தான் போலீசார் கண்டறிந்துள்ளனர். பாகிஸ்தானில் மட்டுமன்றி உலகின் பல பகுதிகளில் பயங்கரவாத தாக்குதல்களை நடத்த அமீன் உல்ஹக் சதி திட்டம் தீட்டியதும் போலீசாரின் விசாரணையில் அம்பலமாகியுள்ளது. இதையடுத்து கைதான அந்த நபரை ரகசிய இடத்தில் வைத்து பாகிஸ்தான் பயங்கரவாத தடுப்பு போலீசார் தீவிரமாக விசாரித்து வருகின்றனர்.